ஹாய் ஹலோ கைஸ், நம்ம இலக்கிய சீரியலில் வந்து என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டு இந்த ஒரு குட்டி ப்ரொமோவாக பார்க்க போகிறோங்க. என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்னாக்கா, என்னதான் வந்து நம்ம கௌதமுக்கு வந்து அம்மா வந்து நம்ம ஜானு அப்படின்னு வந்து சொன்னாலையும், இந்த வெங்கடேஷ் அப்படின்னு வந்து சொன்னாலையும் அவர் வந்து கொஞ்சம் கூட வந்து ஏற்றுக்க போகிறதில்ல. ஏன்னா எல்லா விஷயமும் வந்து பக்கா வந்து தெரிஞ்சிச்சு. ஆனால் உண்மையான அப்பா அம்மா யாருன்ற ஒரு விஷயம் வரைக்கும் இது வரைக்கும் நம்ம கௌதமுக்கும் சரி, நம்ம கௌதமோட அம்மாவுக்கு தெரிஞ்சும் சொல்லாத இருக்காங்க. நம்ம கௌதம் என்ன பண்ணார், தெரிஞ்சும் தெரியாமலும் வந்து இருக்கிறாரு. ஆனால் நம்ம இன்னும் சரியாக நம்ம உண்மையான அம்மா யாருன்றது வந்து தெரியாத வந்து இருக்குங்க இல்லையா? இதை வந்து ரொம்ப நாளாக மறைச்சி வச்சுட்டு தான் இருக்காங்க. ஆனால் இந்த ஒரு டைமில் வந்து நம்ம கௌதமுக்கு தெள்ள தெளிவாக வந்து தெரியணும், இந்த எஸ்எஸ்கே தான் வந்து அவரோட அப்பா, அது மட்டும் இல்லாமல் இந்த ரேவதி தான் இவங்களோட அம்மா அப்படின்ற ஒரு விஷயம். இந்த விஷயம் வந்து எப்பயோ தெரியும்னு வந்து பார்த்தோம். ஆனால் என்ன பண்ணுறது, இவங்க வந்து அப்பா அம்மா இல்லை, இந்த ஜானு அம்மா இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் மட்டும்தான் தெரிஞ்சே தவிர ரேவதி தான் அவங்களோட உண்மையான அம்மா அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இது வரைக்கும் வந்து தெரியல. ஆனால் இந்த ஒரு டைமில் வந்து நம்ம கௌதமுக்கு இந்த ஒரு விஷயம் வந்து எப்படிடா வந்து தெரிய போகுதுன்னாக்கா, நம்ம அஞ்சலி மூலியமாக தான் வந்து தெரிய போகுது. இந்த அஞ்சலி எவ்வளோ தான் வந்து கெட்டது பண்ணுற கெட்டது பண்ணுறேன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை வந்து நம்ம கௌதமுக்கு நல்லதாக வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் இருந்தாலும் இந்த ஒரு டைமில் வந்து நம்ம கௌதம் வந்து என்ன பண்ண போகிறாங்கனாக்கா, இந்த அஞ்சலியை வந்து மன்னிச்சு விட போகிறது கிடையாது. ஏன்னா இலக்கியா மேலே பழி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஆனாலும் நம்ம கௌதம் வந்து என்ன பண்ணுறாரு, இந்த அஞ்சலிக்கு சரியான வந்து தண்டனை வந்து கொடுக்க போகிறாரு. முக்கியமாக வந்து நம்ம கௌதமுக்கு இப்போ எப்படி விஷயம் தெரிய போகுதுனாக்கா, நம்ம இலக்கியாவை பழி வாங்குறோம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு நம்ம அஞ்சலி பண்ணுற ஒரு விஷயத்தால் ரேவதி தான் வந்து உண்மையான அம்மா அப்படின்ற ஒரு விஷயம் தெரிய போகுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம ரேவதியை வந்து பார்த்து உண்மையான அம்மான்ற ஒரு விஷயம் தெரிஞ்சதுமே நம்ம கௌதம் மேலே வந்து தாங்கவே முடியல. இவ்வளோ நாளாக வந்து உங்களை ஒரு வேலைக்காரியை வந்து எங்கள் வீட்டிலே வச்சு வாங்கிட்டு இருந்தோம், உங்களை வந்து இந்த அஞ்சலி ரொம்ப வந்து கொடுமைப்படுத்திருக்க நிறைய பேர் நிறையா வந்து பேசியிருக்காங்க. ஆனால் இருந்தாலும் வந்து நீங்கள் எங்கள் அம்மான்றது என்னால் வந்து ரொம்பவே வந்து இப்போ தெரிஞ்சுக்கின பிறகு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொல்லிட்டாரு. இப்போ நம்ம ரேவதி எந்த ஒரு சூழ்நிலையில் வந்து அம்மான்ற ஒரு விஷயம் வந்து தெரிஞ்சுனாக்கா, நம்ம அஞ்சலி வந்து நம்ம இலக்கியாவை கன்னால் சுடும்போது நம்ம ரேவதி என்ன பண்ணாங்க, போயிட்டு வந்து தடுக்க போய் அந்த ஒரு நேரத்தில் வந்து அவங்களுக்கு அடிபட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகிறாங்க. அந்த ஒரு சமயத்தில் தான் வந்து அவங்களுக்கு ஏதாவது ஆயிருமோன்னு சொல்லி போய் பார்க்குற நேரத்தில் எல்லா விஷயத்தையும் வந்து ஓப்பனாக சொல்லிடுறாங்க நம்ம இலக்கியாவே. எப்படின்னாக்கா, இவர் தான் இவங்க தான் உங்கள் அம்மா, இப்போ உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொல்கிறாங்க. ஏன் இதெல்லாம் வந்து முன்னாடியே சொல்ல என் அம்மான்னு அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவரும் புலம்ப ஆரம்பிச்சார். ஆனால் இருந்தாலையும் நம்ம அஞ்சலி வந்து என்ன பண்ணாங்க, இவங்களை போட்டு தள்ள பார்த்தாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து சரியான தண்டனையை வந்து கொடுக்கணும், விட மாட்டேன், என் அம்மா வந்து அவள் கொல்ல பார்க்குறாளா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம கௌதம் என்ன பண்ணாங்க, ஆல்ரெடி எஸ்எஸ்கேக்கு ஒரு சரியான தண்டனை கொடுத்துட்டாங்க. இந்த ஒரு வாய்ப்பை வச்சு நம்ம அஞ்சலி வாசமாக வந்து மாட்டிக்கிறாங்க. ஸோ நம்ம இலக்கியா வந்து உண்மையாக சொன்னது ரொம்ப சூப்பர் தான். இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வேறு லெவல் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீன்றதை கமெண்ட் பண்ணி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.